அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு தலைநகரில் மிக மோசமான ஒரு செயல் நடந்திருக்கிறது. விரும்பத்தகாத செயல் ஒன்று நடந்திருக்கிறது. ஒரு இளைஞர் ஒரு மருத்துவரை, அரசு மருத்துவரை கத்தியால் குத்திருக்கிறார். கலைஞர் செட்டினரி ஹாஸ்பிட்டலில் நடந்திருக்கு. புற்றுநோய் பிரிவை சேர்ந்த திரு பாலாஜி என்கிற மருத்துவரை அவர் குத்திருக்காரு. ஸோ இது வந்து உண்மையிலேயே வன்மையாக கண்டிக்கத்தக்கது. அதில் எந்த ஒரு மாற்று கருத்தும் எனக்கு இல்லை. நிச்சயமாக அந்த குற்றவாளி தண்டிக்கப்பட வேண்டும். நிச்சயமாக மருத்துவர்களுக்கு போதிய பாதுகாப்பை அளிப்பதற்கு அளிப்பதில் அரசு முன்னெச்சரிக்கை நடவடிக்கைகளை நிறைய இன்னும் எடுக்கணும், துரிதப்படுத்தணும் அப்படின்னு நான் வேண்டுகோள் வைப்பதோடு, இதற்கு வேறு ஒரு பார்வை இருக்குங்கிறதையும் நம்ம யாரும் மறந்துடக்கூடாது. அரசியல் கட்சிகள் எது வேணாலும் பேசட்டும். எல்லா அரசியல் கட்சிகளும் உடனே சட்டம் ஒழுங்கு சீர்கெட்டு விட்டது, தமிழகத்தில் மருத்துவர்களுக்கு பாதுகாப்பே இல்லை, அரசு மருத்துவமனைக்கு செல்லக்கூடிய அனைத்து நோயாளிகளும் கையில கத்தியோடு தான் போறாங்க என்பது போன்ற ஒரு தோற்றத்தை உருவாக்க முயன்று கொண்டிருக்கிறார்கள். ஆனால் அரசு மருத்துவமனைக்கு ஒரு முறையேனும் பெருநோய்களுக்காக தங்களுடைய உறவினர்களையோ அல்லது தாங்களே சென்ற யாரேனும் ஒருவர் கூட இந்த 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 மாதிரி வாதங்களை நிச்சயமாக முன்வைக்க மாட்டார்கள். எல்லாருக்கும் ஒரு கட்டத்துல வர்ற கோபத்துக்கு இவங்களை என்ன பண்ணிடலாம் அப்படிங்கிற மாதிரியான முனகலாவது நம்ம முனகிட்டாவது வெளியில வராம இருக்க மாட்டோம். அந்த அளவிற்கு நோயாளிகள் அலட்சியப்படுத்தப்படுகிறார்கள், வேதனைக்கு உள்ளாக்கப்படுகிறார்கள், அவர்கள் வந்து அந்த அளவுக்கு விலக்கி ஒதுக்கப்படுகிறார்கள் அப்படிங்கிறது எல்லாம் யாராலையும் மறுக்க முடியாத உண்மை. இதெல்லாம் நடந்து கொண்டுதான் இருக்கிறது. அதனால எல்லா ஒட்டுமொத்தமா எல்லா மருத்துவர்களையும் எல்லா செவிலியர்களையும் நம்ம அப்படி சொல்லிவிட முடியாது. உண்மையிலேயே தாயுள்ளம் கொண்ட மருத்துவர்களும் செவிலியர்களும் இருக்கத்தான் செய்கிறார்கள். ஆனால் அவர்கள் அரசு மருத்துவமனைகளில் மிக சொற்ப எண்ணிக்கையில் இருக்கிறார்கள் அப்படிங்கிறது உண்மையிலேயே நாம் ஏற்றுக்கொண்டே ஆக வேண்டிய கசப்பான உண்மை. இதில் எந்த ஒரு மாற்று கருத்தும் இல்லை. ஸோ அரசியல் கட்சிகள் எதை வேண்டுமானாலும் சொல்லிவிட்டு போகட்டும். சமூக உல ஊடகங்களில் வால் சுட்டி கொண்டிருக்கின்ற, கம்பு சுட்டி கொண்டிருக்கின்ற நம்மை மாதிரி ஆட்களாவது குறைந்தபட்ச அக்கறையோடு, சமூக அக்கறையோடு, பொறுப்புணர்வோடு நடந்து கொள்ள வேண்டிய கட்டாயம் நமக்கு இருக்கிறது. நீங்கள் தொடர்ந்து அவனை சும்மா விடக்கூடாது, அவனை வெட்டணும் குத்தணுங்கிற மாதிரியான பதிவுகளை போட்டுக் கொண்டிருக்கும் பட்சத்தில் அதையே செய்வதற்கு அரசு முற்படும். மக்களுடைய விருப்பம் தான் அரசுக்கு முக்கியம். நீங்கள் மக்களை நம்புகிறீர்களா இல்லையா என்பதுதான் அரசுக்கு முக்கியம். அதற்காக அரசு எதை வேண்டுமானாலும் செய்யும். அது சட்டத்தின்படி தர்மத்தின்படி சரியா தவறா என்றெல்லாம் ஆளும் கட்சியை சார்ந்தவர்கள் யோசிக்க மாட்டார்கள். இந்த விசாரணை மிக சரியான முறையில் நடந்தேற வேண்டும். உண்மையிலேயே அந்த மருத்துவர் மீது என்ன தவறு இருக்கிறது? உண்மையிலேயே அந்த மருத்துவர் ஏதேனும் தவறு இழைத்திருக்கிறாரா? அவர் எந்த மாதிரியான தவறு இழைத்திருந்தாலும் இவர் கத்தியை கையில் எடுத்திருக்க கூடாது, இந்த வன்முறையை அவர் நிகழ்த்தியிருக்க கூடாது என்பதில் நமக்கு எந்த ஒரு மாற்று கருத்தும் இல்லை. ஆனால் மருத்துவத்துறையில் உண்மையிலேயே இப்படிப்பட்ட குற்றங்கள் நடந்து கொண்டுதான் இருக்கிறது. டெத் டியூ டு நெக்லிஜென்ஸ், அலட்சியங்களால் உண்டாகக்கூடிய மரணங்கள்ங்கிறது கணக்கற்ற முறையில் இருக்கிறது. இன்னைக்கு கூட இன்னைக்கு திண்டுக்கல்ல தாயும் சேயும் இறந்து போயிருக்கிறார்கள் ஒரு மருத்துவமனையில். அதற்கு எந்த மருத்துவர் பொறுப்பேற்று இருக்கிறார்? ஸோ மருத்துவருக்கு மருத்துவத்துறை சார்ந்து நோயாளிகள் வந்து சத்தம் போடக்கூடாது. நோயாளிகள் அரசு ம மருத்துவ பணியாளர்களுக்கு எதிரான எந்த ஒரு பேச எதையும் பேசக்கூடாது, அவர்களுக்கு எதிரான நடவடிக்கையில் ஈடுபடக்கூடாது என்று வாசகங்கள் ஒட்டப்பட்டிருக்கின்ற அதே மருத்துவமனைகளில் நோயாளிகளை மருத்துவர்கள் எப்படி ட்ரீட் பண்ணணும், எப்படி அணுக வேண்டும், எந்த மாதிரியான விளக்கங்களை அவர்களுக்கு கொடுக்க வேண்டும் என்பது போன்ற வாசகங்களையும் அரசு ஒட்டுவதற்கு முன்வர வேண்டும்.
இந்த இந்த அறிவுறுத்தல், இந்த விழிப்புணர்வு மா மருத்துவ பணியாளர்களுக்கும் வந்து கொடுக்கப்பட வேண்டும். இதுல எந்த ஒரு மாற்று கருத்தும் எனக்கு இல்லை. தயவு செய்து நாம் அரசியல் கட்சிகள் போல் செயல்படாமல் பொதுமக்களாகிய நாம் இருபுறமும் பார்க்க வேண்டும். ஸோ இதை விசாரிக்கக்கூடிய விசாரணை அதிகாரிகள் இன்னும் அக்கறையோடு உண்மையிலேயே என்ன நடந்திருக்கிறது, யார் பக்கம் தவறு இருக்கிறது என்பதை விசாரித்து அதன்படி தீர்ப்பு வழங்க வேண்டும். குற்றவாளிகள் இருபுறமும் இருக்கலாம், இருபுறமும் குற்றம் இருக்கலாம். அவர் சும்மா வந்து கடவுளாக பார்க்கக்கூடிய, நாம் வந்து மருத்துவர்களை கடவுளாக பார்க்கக்கூடிய ஒரு சமூகத்தில் இருக்கிறோம். அப்படிப்பட்ட ஒருவர் கையில் கத்தி